வணக்கங்க. இன்றைக்கி சுவையான கருவாட்டு குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 100 கிராம் கருவாடு எடுத்து தலையெல்லாம் கிள்ளி நல்லா சுத்தமாக தண்ணி ஊற்றி அலசி எடுத்து வச்சுருங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ போட்டு நல்லா வதக்குங்க. அது கூட ஒரு 8 பல் பூண்டும் தக்காளி 2 வெட்டி போட்டு நல்லா வதக்குங்க. ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் கால் மூடி போட்டு நல்லா அரைச்சி இந்த வெங்காயம் தக்காளி வதக்குனதையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருங்க. ஒரு கடாயில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், சோம்பு, வெந்தயம் எல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சோண்டும் போட்டு வதக்கி கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அது கூட கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் வெட்டி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, கொத்தமல்லி தூள் 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சல் எடுத்து நல்லா கரைச்சி ஊற்றி உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்ததும் தேங்காய் விழுது அரைச்சி வச்சதையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அது கூட தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா கொதி வந்ததும் அலசி வச்ச கருவாட்டையும் போட்டு நல்லா மூடி வச்சு 10 நிமிஷம் கழித்து இறக்கிடுங்க. ரொம்ப ஈஸியான கருவாட்டு குழம்பு ரெடி. இது எப்படி இருந்ததுன்னு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.